வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் பனிரெண்டு வருடம் கழித்து நிகழ இருக்கும் அற்புத கிரக மாறுதல். இந்த கிரக மாறுதலின் காரணமாக சிம்மராசினருக்கு அடுத்தது குபேர யோகம். அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பாக நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உள்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். இவர் வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிசாரம், வக்ரம் ஆகியவற்றினால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதோத்தமர்கள், அறிவினால் உயர்ந்த மே மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறழாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற் சிறந்த பதிவிரதைகள், நால் தெய்வங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் வாழ்வர் இப்பூவுலகில். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப குரு பகவான் நன்மைகளை வாரி வழங்குவார். அதேபோல் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய தலங்களுடைய தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமைகள்ல திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகத்தை சொல்லி வந்தால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஐஸ்வர்யங்களும் சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பன்னிரண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் அவர் ஒவ்வொரு புனித நதியை இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை கஷேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால கங்கா புஷ்கரம் என கொண்டாடப்படுகிறது. புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகள்ல உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கூடிய பாவங்களும் கூட சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும் என தர்மசாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. குரு பகவான் தனது ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு மேச ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போது வக்ரகதியில் இருக்கிறார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த காலகட்டம் இந்த ராசிகள் தான் இருக்கிறார். மேஷம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகும். குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாகும். குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார காலகட்டம் நிகழக்கூடிய இந்த ஒரு வருட காலத்திற்கு மேசராசியில்தான் அமர்ந்திருப்பாரு குரு பகவான். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தருமா, அல்லது குரு பகவானுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தருமா என்ற சந்தேகம் பலருக்கும் உண்டு. வாழ்வின் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசி மிக மிக அவசியமாகும். குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமும் உண்டு. இப்படிப்பட்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவதன் காரணமாக சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் தற்போது பாக்கியஸ்தானமான மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்று சொல்ன்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்றொரு மூத்திரையே உண்டு. மேலும் மேஷத்தில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய ஜென்ம ராசியை தன் சுப பார்வையிலால் பலப்படுத்துவது ஓர் அரிய வரப்பிரசாதம் என்றே ஜோதிட கலை விவரித்திருக்குதுங்க. மேலும் அங்கே ஏற்கனவே நிலை கொண்டுள்ள ராகுவினால் ஏற்படும் தோஷத்தையும் குரு பெருமளவில் குறைத்து விடுகிறாருங்க. பல குடும்ப பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. மனதில் அமைதி பிறக்குங்க. அதே மாதிரி மேஷம் தனுசு ராசியினருக்கு புத்திரஸ்தானமாக அமைந்துள்ளதால குழந்தைகளுடைய கல்வி வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா குரு பகவானுடைய வங்கர வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. வீண் செலவுகள் கட்டுக்குள் அடங்கியே இருக்குங்க. வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற சுபமான ஒரு தருணமா இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சிம்ம ராசியினர்களுடைய ஆரோக்கியம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற இருக்குது. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பிள்ளை அல்லது பெண்ணுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. பெண்கள் கருத்தரிப்பதற்கு உதவிகரமாக நிலை கொண்டிருக்கிறாருங்க குரு பகவான். சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்திற்கு பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினுடைய திருப்தி ஆகியவை நிகழ்ல உற்சாகத்தை அளிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசியினருக்கு சிறிது முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வர்த்தகத்தை விருத்தி செய்து கொள்வதற்கு குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் மிகவும் உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகளில் திருக்கோவில் தரிசனமும் மகான்களின் ஜீவ சமாதி, ஆச்சாரிய மகாபுருஷர்களுடைய ஜீவ பிருந்தானம் பிருந்தாவனம் ஆகியவற்றில் நெய் தீபம் ஏற்றி வைத்து பனிரெண்டு முறை வலம் வந்து நமஸ்கரித்தாலே போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களை தேடி வரும்.